Galaxon Power Tools வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து கோவா பிராண்டில் six point five mm drill முந்நூற்றி இருபது வாட்ஸ் பவரில் ஆஃபர் பார்க்குறோம். நம்ம six point five mm drill இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆஃபர் போடுறோம். நல்லா சின்ன ட்ரில்லாக இருக்கணும், ஸ்க்ரூ ஏற்றுறதுக்கு. அதே மாதிரி பிவிசி டோர் வேலை பார்க்குறவங்க, கார்பெண்ட்ரு, ஃபால் சீலிங் நல்லா ஹைட்டில் ஏறி நல்லா மேலே அண்ணாந்து பார்த்து வேலை பார்க்குறவங்களுக்குலாம் இந்த மாதிரி சின்ன ட்ரில்லு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு தகுந்தபடி நல்லா அடக்கமான சின்ன ட்ரில் இது. இது மிஷினோட டேட்டா பிளேட்டு முந்நூற்றி இருபது வாட்ஸ் காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி சக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சக்கு, நம்ம ஸ்க்ரூ டிரைவர் பிட்டு போடுற அளவுக்கு இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தயாரிப்பு இது. அதனால் சின்ன சக்காக இருக்கும். இதில் ரிவர்ஸ் பட்டன் வந்து நல்லா பெருசாக இருக்கும். நல்லா ஹைட்டில் ஏறி வேலை பார்க்குறவங்க ரிவர்ஸ் திருப்பிட்டோமா இல்லையான்னு டவுட் இல்லாத அளவுக்கு அந்த நாப்பு வந்து ஹெட்டு நல்லா பெருசாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சுவிட்ச் அந்த பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லோ ஸ்பீடு எவ்வளோ ஸ்லோவாக ஓடணும் அப்படிங்கிறதையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி சுவிட்ச்லேயே அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒரு ஸ்க்ரூ டிரைவராக யூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன தன்மைகள் வேணுமோ அத்தனையுமே இருக்கும். இதில் வந்து பவர் கார்டு பார்த்தீங்கன்னா இது தொள்ளாயிரம் வாட்ஸுக்கு போடுற ட்ரில்லோட பவர் கார்டு நல்லா ஹெவியாக இருக்கும் இது வந்து. அதே மாதிரி சுவிட்ச் லாக்கு, நீங்கள் கண்டினியூஸாக மெஷினை ஓட விட்டு ஏதாவது ஸ்க்ரூ லாங் ஸ்க்ரூ ஏற்றணும் அப்படின்னா சுவிட்சை லாக் பண்ணிக்கிட்டு மெஷினை ஓட வைக்கலாம். அதே மாதிரி ஃபால் சீலிங் ஹைட்டில் வேலை பார்க்குறவங்க மெஷினை அடிக்கடி கீழே வைக்க முடியாது. அதனால் பெல்ட்டில் இடுப்பு இடுப்பில் வந்து பெல்ட்டில் கோர்த்து போடுற மாதிரி இந்த ஹூக்கு மெஷின்லேயே கொடுத்துருப்பாங்க. ஆக மொத்தம் இது வந்து நல்லா கைக்கு அடக்கமாக ஹைட்டில் ஏறி வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா தோதான மிஷின் இது வந்து. இப்போ ரிவர்ஸ் ஓட்டி காமிக்கிறோம். அதே மாதிரி ஸ்பீடாக எவ்வளோ ஓடுது, ஸ்லோ ஸ்பீடு எவ்வளோ ஸ்லோவாக ஓடுது அப்படிங்கிறதையும் நான் இப்போ உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இது அதனால் ஸ்க்ரூ டிரைவராக பயன்படுத்துகிறவங்க, பிவிசி டோர் மாட்டுறவங்க எல்லாருக்குமே இது ஒரு அருமையான ட்ரில் இது. இது நிறைய நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.